السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. صدق الله العظيم.
எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை முற்றும் முழுவதுமாக தம்முடைய வாழ்விலே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருக்குர்ஆனிலே சூரா ஹூத் என்ற அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹு தஆலா தன்னுடைய அனைத்து படைப்பினங்களுக்கும் ரிஸ்குக்காக வேண்டி அவனே பொறுப்பெடுத்து கொண்டான் என்பதாக குறிப்பிடுகின்றான். வயஅலமு முஸ்தகர்ரஹா, இன்னும் அது வாழக்கூடிய இடத்தையும் அவன் அறிவான். வ முஸ்தௌதஅஹா, அது வாழ்ந்து முடித்து மீளக்கூடிய இடத்தையும் அவன் அறிவான் என்பதாக தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்பொழுது ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த ரிசுக்கை அவன் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டுமா, அல்லது அல்லாஹு தஆலா எதை நிர்ணயித்தானோ அதை அல்லாஹு தஆலா தேடி கொண்டு வந்து கொடுப்பானா என்று நாம் சற்று யோசித்தோம் என்று சொன்னால், இந்த ரிசுக்கின் விஷயத்திலே அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டை முதலில் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த ரிசுக்கை இரண்டு வகையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். முதலாவது, அந்த ரிசுக்கை தேடக்கூடிய ஆற்றலை கொடுத்து அதை அவன் தேடுவதின் மூலமாக அல்லாஹு தஆலா அவனுக்கு ரிசுக்கை வழங்குகின்றான். இதைத்தான் தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது சொல்வான் சூரா ஜும்ஆவிலே, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லா. தொழுகையை நீங்கள் முடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் பூமியிலே அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் தேடி பறந்து திரிந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக தன்னுடைய திருவசனத்திலே சொல்கின்றான். இதில் ரிசுக்கை தேடக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தஆலா கொடுத்ததனால் நீங்கள் அலைந்து திரிந்து பறந்து விரிந்து நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி உணர்த்துகின்றான். இப்னு மாஜா என்ற கிதாபிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இடம்பெறும்.
அல்லாஹு தஆலாவை நாம் எப்படி தவக்குல் வைக்க வேண்டுமோ அப்படி நாம் தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால், பறவைகள் காலையிலே கூட்டில் பசியோடு எப்படி பறந்து செல்கிறதோ, மீண்டு வரும் பொழுது எப்படி வயிறு நிரம்பி வருகிறதோ, அதுபோன்று அல்லாஹு தஆலா நமக்கு ரிசுக் அளிப்பான் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். இதிலிருந்தும் நாம் பெற்றுக்கொள்வது என்னவென்றால், பறவைகள் கூட்டில் இருக்கிறது, அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்துக்கொண்டு அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக என்பதற்காக அது கூட்டிலே அமர்ந்து கொள்ளவில்லை. மாறாக அது பறந்து திரிந்து அதனுடைய உணவை தேடி அது பெற்றுக்கொள்கிறது. அதுபோன்று அல்லாஹு தஆலா தன்னுடைய நல்லடியார்களுக்கு அவன் தேடிய வழியில் உடனடியாக அல்லாஹு தஆலா இலகுவாக அவனுக்கு கொடுப்பான் என்பதை நம்மால் இதில் புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது வகை, அல்லாஹு தஆலா சிலர்களுக்கு அந்த தேடக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்க மாட்டான். அந்த ஆற்றல் அவர்களிடத்தில் இருக்காது. உணவை தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வழிமுறைகள் அவர்களுக்கு அடைந்து கொள்ள முடியாது. இவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவர்களை தேடி வந்து உணவை கொடுப்பான். இவர்களுக்காக வேண்டி வேறு ஒரு நபரை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருப்பான். சரித்திரத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஹஸ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒருமுறை கடற்கரையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு எறும்பு ஒரு தானியத்தை சுமந்து கொண்டு அந்த கரையினுடைய ஓரத்திலே வந்து நிற்கிறது. கடலுக்குள் இருந்து ஒரு தவளை தன்னுடைய வாயை திறந்த வண்ணம் அந்த எறும்பிடத்தில் வர, அந்த எறும்பு அந்த தவளையினுடைய வாயிற்குள் செல்கிறது. சிறிது நேரத்தில் இரண்டும் தண்ணீருக்குள் மூழ்கி விடுகிறது. பிறகு அந்த தவளை மீண்டும் அந்த எறும்பை கொண்டு வந்து விட்டு செல்கிறது. சுலைமான் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் அனைத்து படைப்பினத்திலும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அந்த எறும்பிடத்திலே சென்று சுலைமான் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் கேட்கிறார்கள், நீ தானியத்தை கொன்று சென்றாயே, அது யாரிடத்தில் விட்டு வந்தாய்? அந்த எறும்பு சொன்னது, அல்லாஹு தஆலா கடலுக்கு அடியில் ஒரு பாறைக்கு நடுவில் ஒரு புழுவை படைத்திருக்கின்றான். அதற்கு உணவை தேடும் சக்தியை அல்லாஹு தஆலா கொடுக்கவில்லை. அதற்காக வேண்டி என்னையும் அந்த தவளையையும் அல்லாஹு தஆலா நியமித்திருக்கின்றான். நான் தானியத்தை சுமந்து சென்றேன் என்றால் அந்த தவளை நான் தண்ணீரில் அகப்பட்டு கொள்ளாதவாறு என்னை பாதுகாத்து அந்த பாறைக்கு நடுவில் கொண்டு சென்று விடும். அந்த தானியத்தை நான் அங்கு வைத்துவிட்டு மீண்டும் அந்த தவளையில் வாயில் ஏறி நான் வந்து விடுவேன். இப்படியாக அல்லாஹு தஆலா யாருக்கு ரிஸ்கை தேடக்கூடிய வழியை ஏற்படுத்தவில்லையோ அவர்களுக்கு அரியாபுரத்திலிருந்து, அவர்கள் எதிர்பாராத விதத்திலிருந்து அவன் ரிஸ்கை கொடுக்கின்றான். இதைத்தான் அல்லாஹு தஆலா வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா என்பதாக தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இதற்கு மாறாக ரிஸ்கை அல்லாஹு தஆலா கொண்டு வந்து என்னுடைய வாயிலே வைக்க வேண்டும், அவன் என்னிடத்தில் அருகாமையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன், அல்லாஹு தஆலா ரிஸ்குக்கு பொறுப்பேற்றுக் கொண்டான் என்று சொல்வது எவ்வளவு பெரிய தவறு என்றால், அதே அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்வான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குந்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், எவ்வளவு கடினமான கோட்டைக்குள் நீங்கள் சென்று ஒளிந்து கொண்டாலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கின்றான் அல்லவா? நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டான், மரணத்தை நாம் சுவைத்துதான் தீர வேண்டும், எங்கிருந்தாலும் நம் மரணத்தை அடைந்து விடுவோம் என்பதற்காக பாதுகாப்பற்ற, உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இடத்தில் நாம் தங்குவதற்கு நம்முடைய மனது ஒத்துக்கொள்கிறதா? அந்த இடத்தில் அல்லாஹு தஆலாவினுடைய வசனத்தை நாம் யோசிக்கின்றோமா? மரணம் வந்தே ஆகும் என்பதற்காக வேண்டி நாம் மனபோன போக்கில் நாம் நம்முடைய செயல்பாடுகளை விட்டு விடுகின்றோமா என்றால் ஒருவர் கூட அப்படி கிடையாது. உயிரிற்காக வேண்டி, அவருடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி அவ அனைவரும் முயற்சி செய்து நம்முடைய உயிரை தற்காத்து கொள்கின்றோம். அது போன்றுதான் அல்லாஹு தஆலாவினுடைய வசனத்தில் இந்த ரிசுக்கினுடைய விஷயத்தில் அவன் பொறுப்பேற்றுக் கொண்டாலும் இரண்டு வழிகளாக வைத்து அல்லாஹு தஆலா அவனுடைய ஆற்றலை கொடுத்து அதன் மூலமாக உணவை தேடக்கூடிய வழிமுறையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த வழிமுறைகளை கொண்டு ஹலாலான நடைமுறையில் அல்லாஹு தஆலா எப்படியெல்லாம் ஆகுமாக்கி இருக்கின்றானோ அந்த வழியில் சம்பாதித்து சாப்பிடுவதற்காக வேண்டி பரீட்சை கூடமாகத்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை ஆக்கியிருக்கின்றான். இதில் நாம் சம்பாதித்ததற்காக வேண்டியும் கேள்வி கேட்கப்படும், அதை எப்படி செலவு செய்தோம் என்பதற்காக வேண்டியும் நாம் கேள்வி கேட்கப்படுகின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உணவின் விஷயத்திலே அல்லாஹு தஆலா நமக்கு எப்படியெல்லாம் வழிமுறை ஏற்படுத்தி தந்தானோ அதை போன்று அவன் நம்முடைய ஆற்றலின் மூலமாக ஹலாலான வழியில் சம்பாதித்து ஹலாலான வழியில் செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தர வேண்டும். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ரமலானினுடைய நோன்புகளை எல்லாம் பரிபூரணமாக நோற்று உடல் ஆரோக்கியத்தோடு அதிக அதிகம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தஅவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.